தமிழ் மக்கள் மீது நீங்கள் மீண்டும் ஒரு ரகசிய ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் உங்களை கேட்கிறது, இப்ப 2-3 ஆண்டுகளுக்கு முதல் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் அந்த மக்களிடம் இருந்த தற்காலிக ஆவணங்களை கூட அந்தந்த செயலகங்கள் ஊடாக உரிமை என்று உங்களுக்கு உறுதி வழங்கப் போகிறோம் என்று காணின்ற அந்த ஆவணங்களை பெற்றிருந்தார்கள். சுவர்ணபூமி உறுதியாக வழங்கப்பட்டிருந்த தற்காலிக உறுதியை மீள பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அந்த உரிமை என்கிற உறுதியும் வழங்கப்படவில்லை. அவர்களிடமிருந்த அந்த சின்ன சின்ன ஆவணங்கள் கூட அவருடைய கைகளிலே இல்லை. அரச அலுவலகங்களும் இது பற்றி ஒரு அசண்டையாக அசம்பந்தமாக இருக்கிறார்கள். இந்த நிலையிலே நீங்கள் இவ்வாறு புல்லாவளி, கட்டைக்காடு போன்ற இடங்களே பெருமளவில் 3700 ஏக்கர் வரை வடமராட்சி கிழக்கிலே நீங்கள் காணிகளை கோரியிருப்பது என்பது மிக ஒரு ஆபத்தான விடயம் என்பதை நான் மீண்டும் தயவு செய்து பதிவு செய்கிறேன். இது எங்களை பொறுத்தவரை தமிழ் மக்கள் மீது நீங்கள் மீண்டும் ஒரு ரகசிய ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.